நெய்வேலியில் தமிழ்நாடு ஒலி ஒலி அமைப்பு தொழிலாளர்கள் நல சங்க மாநாடு நடைபெற்றது தமிழ்நாடு ஒலி ஒலி அமைப்பு தொழிலாளர் நல சங்கம் சார்பில் மாநில மாநாடு நெய்வேலி மந்தார உள்ள கஸ்தூரி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது கடலூர் மாவட்ட தலைவர் செந்தில் தலைமையில் நடைபெற்ற மாநாட்டில் துணை தலைவர் மணிகண்டன் செயலாளர் செந்தில்குமார் சங்க காப்பாளர் சிவகுமார் கௌரவ தலைவர் ரவிச்சந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில காப்பாளர் ரங்கநாதன் மாநில தலைவர் ஆனந்தன் பொதுச் செயலாளர் ரங்கநாதன் பொருளாளர் பக்தவச்சலம் துணை தலைவர் ஜெகபதி துணை செயலாளர் ஜெயமணி ஆலோசகர்கள் குமார் சேகர் வேணுரெட்டி செய்தித் தொடர்பாளர் ஆனந்தன் ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர் இதில் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களில் உள்ள ஒலி ஒலி அமைப்பாளர்கள் மற்றும் தொழிலாளர் நல சங்க உறுப்பினர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து சங்கத்தை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டும் அப்போதுதான் தமிழக அரசின் நலத்திட்ட உதவிகளை பெற முடியும் என பேசினார் மேலும் தமிழ்நாடு ஒலி ஒளி அமைப்பு தொழிலாளர்கள் இணைந்து பணியாற்ற வேண்டும் என கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது இந்நிகழ்ச்சியில் கடலூர் மாவட்ட நிர்வாகிகள் சுப்பிரமணிய ரமேஷ் தனசேகர் முருகன் மணிகண்டன் மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஒலி ஒலி தொழிலாளர் அலங்கார அமைப்பாளர்கள் மற்றும் தொழிலாளர் நல சங்க நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர் முன்னதாக சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பேரணியாக சென்று கூட்டத்தில் பங்கேற்றனர்